ஹாஜரே, ஹாஜரே,
யாரு? என்ன இந்த நேரத்துல வந்து கதவை தட்டுறீங்க?
பொண்ணு வீட்டில் இருக்கா?
ஏன் எது கேக்குறீங்க?
இல்லை இல்லை, காலம் கெட்டு கிடக்குதே, பொண்ணு வீட்டில் இருக்கான்னு பாருங்க.
பத்திரமா இருக்கால, பூட்டி சாவி வச்சிருக்கோம்ல.
ஓ, லாக்அப் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
சரி, போய் படுங்க. பாய் பொண்ணு இங்கே பத்திரமா இருக்கு. நம்ம பாய் எங்கே போயிருப்பான்?
ஐயோ ஜெரினா, அல்லா, என் பொண்ணை காணியா, என் பொண்ணை காணியா,
என்ன சொல்றீங்க?
என் பொண்ணை காணுங்க.
என்ன சொல்றீங்க?
என் பொண்ணை காணியா.
யோ, அதான் பொண்ணை காணாங்கிறாரு, அப்ப என்ன சொல்றீங்கடா? என்ன அர்த்தம்? அந்த தெருவில் ஒரு பாயை காணான்னு தேடிட்டு இருக்காங்க. பாய் என்னடானா தன் பொண்ணை காணான்னு தேடுறாரு. இது பாருங்க, உங்க பொண்ணு ஒன்றும் தெரியாத அப்பாவி. அவ மனசை மாத்தி அவளை கடத்திட்டு போனதே சுந்தரம் பிள்ளையோட பையன்.
என்னய்யா சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் விளக்கம் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்குள்ள எத்தனை ரயில், எத்தனை பஸ்ஸு. போங்கய்யா, ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்ல தேடுங்க. போங்கய்யா. யோ, வெறுங்கை வீசி போகாதீங்க, தடி எடுத்து போங்க.
டேய் வாங்கடா. இங்க பார், என்ன நடந்தாலும் கவலை இல்லை. என் மகனையும் மருமகளையும் எங்க இருந்தாலும் கூட்டு வாங்க. வாங்க.
இங்க வாங்கடா. இதோ பார், விடியறதுக்கு முன்னாடி நம்ம பசங்க வீட்டுக்கு வந்தாகணும். அப்படி இல்லை அவனுடைய தலை நம்ம வீட்டு வாசல்ல வரணும். போங்க.
நில்லுங்க நில்லுங்க, இந்த பக்கம் போகாதீங்க. சபாபதி ஆளுங்க உங்களை கொன்றுவாங்க. இந்த பக்கமா போயிருங்க.
நில்லுங்க, பயப்படாதீங்க. உங்களை நான் ஒண்ணும் செய்திட மாட்டேன். உங்களுக்கு உதவி செய்யத்தான் வந்திருக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரியே நான் இந்த பாரத நாட்டு பிரஜை. அது எனக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்குது. ஆமாப்பா, உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்குது. அங்கெல்லாம் ஏதோ ஒரு மதத்துக்கு தான் அங்கீகாரம் உண்டு. ஆனா நம்ம பாரத நாட்டுல இருக்கிற எல்லா மதத்துக்கும் அங்கீகாரம் இருக்குது. எங்களை மாதிரி சிறுபான்மையினருக்கு சம உரிமை இருக்குது. அதுக்கெல்லாம் மேல இந்து கோயிலுக்கு சொந்தமான இந்த நிலத்துல முஸ்லீம் ஆகிய என்ன மதரசா நடத்த அனுமதிச்சிருக்காங்க. அதனால இந்த பாரத மண்ணில் பிறந்ததுக்காக ரொம்ப பெருமைப்படுறேன். இதுக்கு கைமாறா நான் செய்ய வேண்டியது இந்த கலவரத்திலிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டியது. பயப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு பயப்படாதீங்க. என்னோட வாங்க. ஜெய்ஹிந்த். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஊரே தேனி ஓட்டின நாய் மாதிரி தெரு தெருவா சுத்திட்டு இருக்கு. இவன் என்ன சாவகாசமா சாவி சுத்திட்டு போறான்? இந்நேரத்தில் இங்க என்ன வேலை இவனுக்கு? ஓடி போன பஸ்ஸில் இவன் தான் உள்ள வச்சு பூட்டிருப்பானோ? ம்.
டேய், இந்த வாத்தியார் பாயினுடைய தொல்லை தாங்க முடியல. அந்த 4 பேர்த்தையும் அந்த மதராசக்குள்ள வச்சு இந்த ஆள் தான் பூட்டி வச்சிருக்கான். இவனை போட்டு தள்ளிட்டோம்னு எல்லாம் சரியா போயிடும். விடியறதுக்குள்ள யாருக்கும் தெரியாம இவனை போட்டு தள்ளிடுங்க.
சரிங்க தலைவா, முடிச்சிடறோம்.
மத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
விடுங்க விடுங்க
விடுங்கடா டேய், அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
என்ன பாக்குறீங்க? தம்பி தம்பி, என்ன தம்பி, அவங்க என்ன தடை வந்தாங்க, நீ ஏப்பா குறுக்க வந்த?
மாமு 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 அம்மா மாமு மாமு, சபாபதியோட சேர்ந்து நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் மாமு. ஆண்டவன் எனக்கு சரியா தண்டனை கொடுத்துட்டான் மாமு. மாமு, ஊருக்குள்ள கூட்டு வச்சிருக்கான் மாமு. சபாபதி கூட்டு வச்சிருக்கான் மாமு. அந்த பசங்களை காப்பாத்துங்க மாமு, ஊரை காப்பாத்துங்க மாமு. மாமு.
தம்பி,
முதலாளி முதலாளி, ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்னையா?
பாயை போட்டு தள்ளுறதுக்கு பதிலா கணக்கு புள்ளை போட்டு தள்ளிட்ட முதலாளி.
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி இருந்தாலும் நான் அவனை போட்டு தள்ளான்னு தான் இருந்தேன். ஏன்னா ஏகப்பட்ட இம்சை. செத்துட்டான்ல, கன்ஃபார்ம் தானே?
செத்துரா முதலாளி.
அவனுக்கு அர்ஜென்ட்டு அட்வான்ஸாக போய் சேர்ந்துட்டான்.
இப்போ என்ன பண்றது முதலாளி?
என்னை பொறுத்த வரையிலும் அவங்க 2 பேரும் ஒன்று சேரவே கூடாது. நாளைக்கு மேக்சிமம் நான் விளையாண்டு பார்ப்பேன்.
ஆ
அதையும் மீறி அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா, இங்கே பாரு, ஒரு பையில் பாம்பு வச்சுருக்கேன், இன்னொன்று பணம் வச்சுருக்கேன்.
ம்.
பாம்பை அவனுக்கு மேலே வீசிட்டு பணத்தோடு ஓடிடு. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் மகனே என்னை காட்டி கொடுக்கலான்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா உனக்கு ஒரு ஆள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
அந்த வயசுல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுற ஒரு வகையான ஈர்ப்பு, அவ்வளவுதான். அதை இப்ப நினைச்சு சந்தோஷம் மட்டும்தான் பட முடியும். அந்த சந்தோஷத்தையே வாழ்க்கை அமைச்சிக்க அது காதல் கிடையாது. நம்ம சரியான வயசுல சந்திச்சு பழகி புரிஞ்சு காதலிக்கல. உன்னை விட்டு பிரிஞ்சு போனப்ப எனக்கும் அந்த வழி இருந்துச்சு. அதுக்கப்புறம் படிப்பு, சூழ்நிலை, பழக்க வழக்கம் எல்லாம் என்னை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு கொண்டு போயிடுச்சு. நீயும் காலேஜ் லைஃப்குள்ள போயிருந்தா எனக்கு நடந்த அதே மாற்றம் உனக்கும் நடந்திருக்கும். ஸ்கூல்ல வர்றதெல்லாம் காதல் இல்லைங்கிறத உணர்ந்திருப்ப.
என்ன மாதிரி ஆளுங்களுக்கு ஸ்கூலில் வந்தாலும் காலேஜில் வந்தாலும் ஸ்ட்ரீட்டில் வந்தாலும் காதல் காதல் தான். உங்களை மாதிரி இன்ஃபேக்சுவேஷன், ஈர்ப்பு, அது இதுன்னு என்னால் பிரித்து பார்க்க முடியாது. சூழ்நிலை, படிப்பு, பழக்க வழக்கத்துலலாம் என் காதல் மாறாது. நீ மறந்துட்டேன்னு சொல்லு ஜாஸ்மின், என் காதலை இன்ஃபேச்சுவேஷன்னு சொல்லாத.
சரி சுப்பு, உன் Love பியூர் தான். அதுக்காக சாதாரண மரம் இருக்கிற உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? என் லைஃப் ஸ்டைல் வேற, உன் லைஃப் வேற. என்ன ஒரு நாள் வச்சு உன்னால பாதுகாக்க முடியுமா? போதும், என்னையே நினைச்சு எது எதோ பண்ணி உன் லைஃப் அழிச்சுக்கிட்டது போதும். இனி என்ன மறந்துட்டு உனக்கு ஏத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழப்பாரு.
அதை நீ சொல்லாத. என் ஜாஸ்மினை Love பண்ணுறது ஏன் இஷ்டம். என்னைக்காவது ஒரு நாள் ஸ்கூலில் வர காதலும் உண்மைதான்னு நீ ஃபீல் பண்ணுவ.
இல்ல சுப்பு, என்னையாடா கொல்ல பார்த்த? உன் உசுரியே காலி பண்ணிட்டேன்.
எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன் ஜீசஸ். எவ்வளவோ அற்புதங்களை நடத்தின நீங்கள் இவ வாழ்க்கையிலேயும் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இவளுக்கு நினைவு வர வைக்கக்கூடாதா ஜீசஸ்?
இன்னைக்கு கோர்ட்டு தீர்ப்பு. கருணை கொலையிலேருந்து இவ தப்பிக்கணும். என்கிட்ட இருந்து இவளை பிரிக்கிற மாதிரி அவங்க அப்பாவுக்கு சாதகமான எந்த தீர்ப்பும் வந்துடக்கூடாது ஜீசஸ்.
நினைவிழந்த ஜாஸ்மினை சுப்பு அராஜகமாய் அவர் தந்தை வில்லியம்ஸிடம் ஒப்படைக்க மறுத்ததை இக்கோர்ட் கண்டிக்கிறது. உடனே ஜாஸ்மினை அவர் தந்தையிடம் ஒப்படைக்க இக்கோர்ட் கட்டளையிடுகிறது. மீறினால் சுப்புவை கைது செய்யும்படியும் காவல்துறைக்கு இக்கோர்ட் உத்தரவிடுகிறது.
பெத்த அப்பாவே தன் பொண்ணை கேட்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு போனால் கூட நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. சாரி சுப்பு.
கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு சுப்பு.
சொல்லுங்க.
ஜாஸ்மினை அவங்க அப்பாட்ட ஒப்படைக்க சொல்லி உங்களுக்கு கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு.
இதுக்கு மேலேயும் பிடிவாதம் வேணாம் சுப்பு.
உயிருக்கு போராடிட்டு இருக்கிற கண்ணுக்குட்டிய கருணை கொலை செய்யலான்னு காந்திஜியே சொல்லியிருக்கார். இவ போராடினது இன்னையோட போதும் சுப்பு. நீ என் பொண்ணு மேல வச்சிருக்கிற அன்பு புரியுது. ஒருவேளை அதையும் மீறி என் பணம் சொத்துக்காக அவளை பிடிய வச்சிருந்து என்னோட மரணம் அவளோட மரணத்துக்கு அப்புறம் அதை உரிமை கொண்டாட ஆசை வச்சிருந்தா அதையெல்லாம் நாளைக்கே ஒப்படைச்சிடுறேன். இப்போ பிரச்சனை பண்ணாம அவளை தூக்கிட்டு போக விடுங்க.
யோ நிறுத்துங்கய்யா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை வேணுமாச்சு? அவங்க தூக்கிட்டு போட்டு அவளை கல்லறை வச்சு என்ன கருமத்தையே பண்ணட்டும்.